யூனியன் பேங்க் 25 லட்சம் ரூபாய் கொடுத்தால் கூட அது 30 லட்சம் ரூபாய் ஆகும் என்று சொன்னார்கள். ஆக அந்த 30 லட்சம் ரூபாய்க்கு ஒரு 23 ஆசிரியர்களை எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் சென்று ஆங்கில பயிற்சியை தொடங்கி வைக்கின்றார்கள் என்று சொன்னால் பாராட்டத்தக்க. அவருடைய வணக்கத்திற்கு மேயர் அவர்கள் வசந்தகுமார் அவர்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் போது எனக்கே ஆசையா இருந்தது. இந்த மாதிரி ஒரு கல்வி பயிற்சி தான் அவங்க ஆசிரியர் போறவங்க போற வேண்டியவங்க மேயரா வந்திருக்காங்க. அதனால வந்து அவங்க ஆர்வ கோளாறுல சொன்னாங்க, தப்பு இல்லை, அதை விட மிக உயர்ந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். ஆக நான் இதை குறிப்பிட்டு சொல்றது இந்த கட்டிடத்தை பற்றி எல்லாம் இங்கே குறிப்பிட்டு சொன்னார். இன்னும் சொல்ல போனால் 2006ஆம் ஆண்டு 2011ஆம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பரசு அவர்கள் இந்த தொகுதியிலே MLA அமைச்சர், நான் நகராட்சி மன்றத்துடைய தலைவர். ஆக அஸ்தினாபுரம் பள்ளிக்கு ஹூண்டாய் நிறுவனத்தின் மூலமாக முதல்ல இருக்கின்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பெஞ்சி டெஸ்க் வழங்கியவர் நம்ம மாண்புமிகு அமைச்சர் அன்பரசு என்பதை இதை மறக்க முடியும். அதற்கு பிறகு நான் சட்டப்பேரவை உறுப்பினராக ஆன பிறகு இங்கே இருக்கின்ற கட்டிடங்கள் எல்லாம் 2016ஆம் ஆண்டு இந்த கட்டிடங்கள் எல்லாம் கட்டுவதற்கு பல்வேறு வகையிலே நம்முடைய நிதியை ஒதுக்க வேண்டும் என்று அரசியலும் சட்டப்பேரவையில் பேசி இந்த கட்டிடங்கள் எல்லாம் மாநகராட்சி நிதியில கட்ட வேண்டும் என்று வற்புறுத்தி இருக்கு. அதற்கு பிறகு மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் நம்முடைய மேயர் அவர்கள் சொன்னதை போல இந்த இடத்தை முதல் முதல்ல நான் தான் சொன்னேன். தாம்பரம் மாநகராட்சியிலேயே அஸ்தினாபுரம் பள்ளிக்கூடத்தை வந்து பாருங்க எந்த மாதிரி வளர்ச்சி பெற்றிருக்குது என்று சொன்னார். ஆகிய சொல்வதற்கு காரணம் 98 விழுக்காடுகளை இந்த மாணவ மாணவிகள் பெறுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மூல காரணம் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் அவர்களை பரவாயில்ல பாராட்டுகிறேன். ஆக 35 பள்ளிக்கூடங்கள் 6873 பிள்ளைகள் இன்னைக்கு ஆங்கில பயிற்சியை சொல்லியிருந்தார். நம்ம ஆணையர் அவர்கள் சிறப்பாக பேசினார். வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் இப்ப எப்படி ஒரு கட்டிடத்திலே அடித்தளம் இருந்தால்தான் கட்டிடம் மேலோங்கி கட்டப்படும், அது போலத்தான் நம்முடைய பிள்ளைகள் அடித்தளத்திலேயே ஆங்கில பயிற்சியை கொடுத்தால்தான் அவர்கள் படிப்படியாக ஆங்கிலத்திலே உயர்ந்த வேண்டும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய கொள்கை என்னவென்று சொன்னால் இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கை ஒன்று ஆங்கிலம், ஒன்று தமிழ். ஆக இந்த இருமொழி கொள்கையை ஒழுங்கா படிச்சாலே போதும், நம்ம மாணவ மாணவிகள் இந்தியாவிற்கு எங்க வேணாலும் போய் ஆங்கிலத்தில் பேசலாம், வெளிநாட்டிலே கூட வேலை வாய்ப்பு கூட போகலாம். இதுதான் நம்முடைய ஆணையர் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு சொன்னார். ஆக நம்முடைய மாணவ மாணவிகள் இந்த பயிற்சி பாசறையை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்வது. ஆக நம்முடைய கிரசண்ட் வைக்கின்ற நம்முடைய சுபேதா அவர்கள் இதை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற, இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இருக்கின்ற பகுதிகளிலே நீங்க எடுத்துக்கொண்டால் நம்முடைய தமிழ்நாட்டில் கல்விக்கென்று 47,000 கோடியை ஒதுக்கிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தவிர யாரும் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா கல்வி மீது உள்ள ஒரு உண்மையான அக்கறை. அந்த வகையில தான் இன்னைக்கு பாருங்க, நம்மளுடைய அப்பா அம்மாங்கெல்லாம் பிள்ளைங்கள் எல்லாம் வந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டா கல்லூரிக்கு போறதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லை. ஆனா ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தார். நான் கூட சட்டமன்றத்தில் இருக்கின்ற பொழுது ஒரு அறிவிப்பை வெளியிட்டார், புதுமை பெண் என்ற திட்டம். அதே போன்று தமிழ் புதல்வன் என்ற திட்டம். மாணவர்கள் அது மாநகராட்சி பள்ளியே அரசு பள்ளிகளில் படித்திருந்தால் அவர்கள் கல்லூரியில் சேர்வதற்கு அந்த நிதி அவங்களுக்கு 1000 ரூபாய் வங்கியில போட்டுரும். அது கூட பண்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய விரிவுபடுத்தி அரசு நிதி பெறுகின்ற கவர்மெண்ட் எய்டு ஸ்கூல் அதுங்களுக்கு கூட இன்னைக்கு அந்த திட்டத்தை விரிவுபடுத்திருக்காங்க. நேற்றைய தினம் கூட முந்த 2 நாட்கள் முன்பாக காலை உணவு திட்டம், இந்தியாவிலேயே சொல்ல போனால் காலை உணவு திட்டத்தை பஞ்சாபினுடைய முதல்வரை அழைத்துக் கொண்டு அந்த காலை உணவு திட்டத்தை கவர்மெண்ட் எய்டு பள்ளிக்கூடங்களுக்கு தொடங்கி இருக்கிறார். ஒரு 20,50,000 மாணவ மாணவிகள், ஒரு 18 லட்சம் மாணவ மாணவிகள் எல்லாம் அந்த தொடக்க பள்ளியிலே காலையில் படிக்கின்ற போது பசியோடு படித்தால் அது மூளையில் ஏறாது என்பதற்காக சிந்தித்து நல்ல தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர் தளபதி அவர்கள் இன்று தினம் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கின்றார். அதெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், இந்த அரசு கல்வி மீது எந்த அளவுக்கு ஒரு பொறுப்போடு பணியாற்றி கொண்டிருக்கிறது. ஆக நம்முடைய மாநகராட்சியுடைய ஆணையர் அவர்களும் மேயர் அவர்களும் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்ததில் நான் உள்ளபடியாக மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய தொகுதியில் இருக்கின்ற பல்வேறுபட்ட, இன்னும் சொல்ல போனா 35 பள்ளிக்கூடங்களை அதிகமான பள்ளிக்கூடம் பல்லாவரம் சட்டமன்றத்தில் தான் இந்த பகுதியில் தான் இருக்குது. அந்த மாநகராட்சியினுடைய பள்ளிக்கூடத்துல அந்த ஆங்கில பயிற்சியை தெரிவிக்கின்ற போது அவர்கள் மேலோங்கி வர டாக்டராக, மருத்துவராக வர வேண்டும், பொறியாளராக வர வேண்டும், கலெக்டராக வரணும்னு நினைப்பாங்க. பல்வேறு துறையில நம்முடைய விஞ்ஞானிகளாக வரணும். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் குரோம்பேட்டையில் படித்தவர் தான் அப்துல் கலாம் அவர்கள் பெரிய விஞ்ஞானியாக வந்தார்கள், ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள். ஆக இதெல்லாம் குறிப்பிட்டதுக்கு காரணம் நம்முடைய மாணவ மாணவிகள் குறிப்பாக படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப உட்கார்ந்திருக்க இந்த இடம் இருக்குத, முதல் முதல்ல நான் சட்டமன்ற உறுப்பினர்.